அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina food world. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சை மொச்சையை வச்சு இந்த ரெசிபி நம்ம பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம்.
குக்கர் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதுமே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். அடுத்ததா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் குட்டியா நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு அடுத்து நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தக்காளி நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம விசிலுக்கு வைக்கும் போது எல்லாமே ஒன்று சேர நல்லா மசிஞ்சு வந்துடும். அடுத்து இதோட நம்ம பச்சை மொச்சை சேர்க்க போறோம். இது வந்து ஃப்ரெஷ் பச்சை மொச்சை காய், ஓகேங்களா? கடையில வந்து தொலியோட இருக்கும். வாங்கி இதை நான் தொலி எடுத்து உரிச்சு வச்சிருக்கேன். இதை இதோட சேர்த்துக்கோங்க. இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் காரத்துக்கு. அடுத்து நம்ம கறி குழம்புக்கெல்லாம் போடுற மசாலா வீட்லயே நான் அரைச்சி வச்சிருக்கேன். இது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்ப நம்ம போட்ட மசாலா உப்பு எல்லாமே ஒன்று சேர நல்லா வந்து இதை வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு அடுத்து ஒரு கா டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் ஊத்துனா போதும். இந்த அளவுக்கு தண்ணி ஊத்துனா போதும். இதை நல்லா எல்லாம் ஒன்று சேர வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு மூணு விசில் மட்டும் வரட்டும். அதுக்கப்புறமேட்டு காய் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விசில் ஃபுல்லாக ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பட் இன்னும் கொஞ்சம் மட்டும் தண்ணி இருக்கு லைட்டா. ஸோ இதை மட்டும் நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஹைல வச்சு கொஞ்சம் இந்த தண்ணியை வத்த விட்டுறலாம். ஒரு டூ மினிட்ஸ் இருந்தா போதும். இருக்கிற கொஞ்சம் தண்ணியெல்லாம் நம்மளுக்கு வத்திடுச்சுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு அந்த கிரேவி மாதிரி வர்றதுக்கு சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும் ஃபைனலாக. நிறையா பேருக்கு வந்து இந்த காயில வந்து ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் வரும்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. பட் உண்மையிலே இது ஒரு சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு இந்த காயில வந்து அந்த ஸ்மெல் வரவே வராது. ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம், கறி மசாலா போட்டிருக்கோம், கறி கிரேவிக்கு போடுற மசாலாலாம் சேர்த்துருக்கிறதுனால சூப்பரா இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, உண்மையிலேயே இது நல்லா இருக்கும். ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி செஞ்சு சாம்பார் கூட, ரசம், தயிர் சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அல்டிமேட்டா இருக்கும்.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரெண்டாவது இது நம்மளுக்கு ப்ரோட்டீன், இந்த மாதிரி பயர் ஐட்டம் நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து தேவையான ப்ரோட்டீனும் நம்மளுக்கு இதுலேருந்து கிடைக்கும். ஸோ இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் பச்சை மொச்சை கிடச்சிச்சின்னா வாங்கி இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.